ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, TNPSC பொதுத்தமிழில் 8ஆம் வகுப்பு தமிழ் Term 1 இயல் 3லேருந்து முக்கியமான கேள்வி பதிலை பார்க்கலாம். ஸோ இது உங்களுக்கு கொஷின் ஆன்சர் மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்றதால, ஸோ நீங்கள் ஈஸியாக ரிவைஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணுறதுக்கும் இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ TNPSC Group 2 எக்ஸாமுக்கு ஸோ ரொம்ப நாள் கிடையாது, இன்னும் ஒரு 20 நாள் சம்திங் தான் இருக்குது அப்படின்றதால, ஸோ இன்னும் ஒரு 20-30 நாள் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாம் படிச்சுட்ருப்பீங்க. ஸோ அப்படி படிக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பேஜை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழ்கண்டவற்றில் ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று நீலகேசி. ஸோ கீழ்கண்டவற்றில் ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று என்ன அப்படின்னா நீலகேசி. நீலகேசி கூறக்கூடிய நோயின் வகைகள் எத்தனை? ஸோ நீலகேசி சொல்லக்கூடிய நோய்களுடைய வகைகள், ஸோ எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படின்னா 3 டைப்ஸ் ஆஃப் டிசீஸ் வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா நீலகேசி. ஸோ சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா நீலகேசி. நீலகேசியானது கடவுள் வாழ்த்து நீங்களாக சருக்கங்களை கொண்டது, 10 சருக்கங்கள். ஸோ நீலகேசியானது கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்கள் கொண்டது அப்படின்னா 10 சருக்கங்களை கொண்டது. நீலகேசியின் ஆசிரியர் யாரு அப்படின்னா இதுல யாரும் கிடையாது ஆக்சுவலா. அப்போ நீலகேசியோட ஆசிரியர் யாரு அப்படின்னா, ஸோ ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா நீலகேசி வந்து ஐஞ்சிறு காப்பியங்களில் இது ஒன்று. ஸோ தமிழ் இலக்கிய நூல்களில் இது ஒன்று, சரிங்களா? இது சமண சமய நூலான இந்த நீலகேசி வந்து ஒரு கதை பின்னணியில் சமண கொள்கைகளை வந்து இது விளக்குது. ஸோ தமிழ் எழுதப்பட்ட முதலாவது தருக்க நூல் இருக்கு இல்லையா, இதுதான் சொல்லப்படுது. பௌத்த சமயத்தோட பெருமையை கூறக்கூடிய கூறுறதுக்கு இருந்த காப்பியமான குண்டலகேசிய அந்த நூலுக்கு வந்து ஒரு ஆப்ஷனாக தான் இந்த நீலகேசி வந்து எழுதப்பட்டிருக்கு. இருந்தாலும் இதை எழுதுனது யாரு அப்படின்றது தெரியல. ஸோ நீலகேசியின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்றது தெரியல. நித்தநிமித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? நித்தநிமித்தம் சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா நாள்தோறும், சரிங்களா? ஸோ நித்தநிமித்தம்ன்றது நாள்தோறும்.
பேணுவயில் என்ற சொல்லின் பொருள். பேணுவயில் அப்படின்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா பாதுகாத்தல். பதில் பாதுகாத்தல். தேசிக விநாயகம் அவர்களின் சிறப்பு பெயர் என்ன? தேசிய விநாயகத்துடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா கவிமணி. பதில் கவிமணி. கவிமணி தேசிக விநாயகம் குமரி மாவட்டம் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னா தேரூர்ல பிறந்தார். ஸோ கவிமணி தேசிக விநாயகம் பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டம் தேரூர்ல பிறந்தாரு. கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஸோ கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னா 36 ஆண்டுகள். சரிங்களா? கவிமணி தேசிக விநாயகம் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னா சங்கொலி. ஸோ இவர் இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னா சங்கொலி. கவிமணி தேசிக விநாயகத்தின் மொழிபெயர்ப்பு நூல் எது அப்படின்னா உமர்கியாம் பாடல். கவிமணி தேசிக விநாயகத்தின் மொழிபெயர்ப்பு நூல் எது அப்படின்னா உமர்கயாம் பாடல். மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னா கவிமணி. ஸோ மலரும் மாலையும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்னா கவிமணி. சரிங்களா? சித்த மருத்துவத்தில் எதிலிருந்து மருந்து தயாரிக்கப்படுது? ஸோ சித்த மருத்துவத்தில் எதுல இருந்து மருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னா மூலிகை, உலோகம், தாது பொருள். ஸோ ஆன்சர் இது அனைத்தும். ஸோ இது எல்லாத்துலேருந்து தான் சித்த மருத்துவத்தில் மருந்து அப்படின்றது தயாரிக்கிறாங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறினது திருவள்ளுவர். பதில் திருவள்ளுவர். மூளை ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி குருதி தேவைப்படுது? ஸோ மூளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை மில்லி ரத்தம் வந்து தேவைப்படுது அப்படின்னா 800 மில்லி. 800 மில்லி லிட்டர் ரத்தம் வந்து மூளைக்கு தேவைப்படுது. அதுவும் ஒரு நிமிஷத்துக்கு. சரிங்களா? ஸோ ஒரு நிமிஷத்துல மூளை செயல்படுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 800 மில்லி லிட்டர் ரத்தம் வந்து தேவைப்படுது. சுஜாதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ரங்கராஜன். ஸோ சுஜாதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ரங்கநாதன். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில முக்கிய பங்காற்றுபவர் சுஜாதா. மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில முக்கிய பங்காற்றுபவர் யார் அப்படின்னா சுஜாதா. என் இனிய இந்திரன் என்ற நூலை எழுதியவர். என் இனிய இந்திரன் என்ற நூலை எழுதியது சுஜாதா. மீண்டும் ஜீனோ என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. மீண்டும் ஜீனோ அப்படின்ற நூலை எழுதுனது யாரு அப்படின்னா சுஜாதா. ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. ஸ்ரீரங்கத்து தேவதைகள் அப்படின்ற நூலை எழுதுனது யாரு அப்படின்னா சுஜாதா. தூண்டில் கதைகள் என்ற நூலை எழுதியது சுஜாதா. தூண்டில் கதைகள் அப்படின்ற நூலை எழுதுனது யாரு அப்படின்னா சுஜாதா.
எச்சம் எத்தனை வகைப்படும்? ஸோ எச்சம் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். ஸோ எச்சம் வந்து 2 வகைப்படும். பெயரெச்சம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். ஸோ பெயரெச்சம் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். வினையெச்சம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா அதுவும் 2 வகைப்படும். ஸோ வினையெச்சம் 2 வகைப்படும். இலக்கண குறிப்பு தருக. பிடித்த மாணவன், இது வந்து பெயரெச்சம். ஸோ பிடித்த மாணவன் அப்படின்றது எல்லாம் இலக்கண குறிப்பு அப்படின்னா அது ஒரு பெயரெச்சம். மடை திறந்த வெள்ளம் போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். மடை திறந்த வெள்ளம் போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். தடையின்றி மிகுதியாக, தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். வெளிப்படைத்தன்மை, வெளிப்படை தன்மை. பசுமரத்து ஆணி போல என்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். எளிதில் மனதில் பதிதல். ஸோ பசுமரத்து ஆணி போல அப்படின்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னா எளிதில் மனதில் பதிகிறது தான். ஸோ எளிதில் மனதில் பதிகிறது தான். இலக்கண குறிப்பு தருக. படித்து முடித்தான் அப்படின்றது வினையச்சம். ஸோ இலக்கண குறிப்பு படித்து முடித்தான் அப்படின்றது வினையச்சம். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்ஞனைக்கால் பற்ப செந்தூரம் பாரே, இது யாருடைய கூற்று? சித்தர்கள் கூற்று. வேர்பாறு தழைப்பாறு மிஞ்ஞனைக்கால் பற்ப செந்தூரம் பாரே, இது யாருடைய கூற்று அப்படின்னா சித்தர்களுடைய கூற்று. கீழ்கண்டவற்றில் எதிர்கால பெயரெச்சத்தை தேர்ந்தெடு. பாடும் குயில். ஸோ கீழ்கண்டவற்றில் எதிர்கால பெயரெச்சத்தை தேர்ந்தெடு. பாடும் குயில். கீழ்கண்டவற்றுடன் இது மூளையோட தொடர்புடைய ஒன்று. ஸோ அது என்ன அப்படின்னா மொழி அறிவு. ஸோ இதில் இடது மூளையோட தொடர்புடையது அது என்ன அப்படின்னா மொழி அறிவு. வந்த என்னும் பெயரெச்ச சொல்லை வினையச்சமாக மாற்றும். ஸோ வந்த அப்படின்ற பெயரெச்ச சொல்லை வந்து நம்ம வினையச்சமாக மாற்றணும் அப்படின்னா வந்து அப்படின்னு வரும். பதில் வந்து. ஸோ வந்த அப்படின்ற அந்த சொல்லை வந்து நம்ம பெயரெச்ச சொல்ல நம்ம மாற்றணும் அப்படின்னா வந்து.
பொறுத்துக. ஓர்தல் நல்லறிவு, தெளிவு நற்காட்சி, மட்டு அளவு, சுண்ட நன்கு. ஸோ ஆன்சர் சி 4 3 2 1. இன்னியம் இயக்கினார் செல்க என்பதில் உள்ள முற்றச்சத்தை தேர்ந்தெடுக்க. இன்னியம் இயக்கினார் செல்க அப்படின்றதுல இருக்கக்கூடிய முற்றச்சத்தை தேர்ந்தெடுக்க. இயக்கினர். பதில் இயக்கினர். பிணி என்பதன் பொருள் என்ன? துன்பம். ஸோ பிணி அப்படின்னா துன்பம். காக்கை உட்கார பணமழை விழுந்தது. ஸோ காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல அப்படின்ற பழமொழி உணர்த்தக்கூடிய பொருளை தேர்ந்தெடு. ஸோ காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது. ஸோ இதுக்கான அந்த பழமொழிக்கான அதோட பொருள் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. எதிர்ச்சியும் நடக்காது. ஸோ தற்செயலாக நடக்கிற விஷயத்தை தான் சொல்லுவாங்க. தற்செயல் நிகழ்வு. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஷ் நீட்சியாகவே உள்ளது. ஸோ தமிழர் மருத்துவத்தில் மருந்து அப்படின்றது டேஷ் நீட்சியாகவே இருக்குது அப்படின்னா உணவின் நீட்சியாக தான் இருக்குது. உணவின் நீட்சியாகவே உள்ளது. நீலகேசி கீழ்கண்ட எந்த சமயத்தை பற்றி விளக்குது? நீலகேசி வந்து கீழ்கண்ட எந்த சமயத்தை பற்றி விளக்குது அப்படின்னா சமண சமயம். பதில் சமண சமயம். மூளையின் வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவரை தேர்ந்தெடு. மூளையுடைய வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவரை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நடன கலைஞர். நடன கலைஞர். கீழ்கண்டவற்றில் நோய் தீர்க்கும் 3 மருந்துகளில் அமையாத ஒன்றை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றில் நோய் தீர்க்கும் 3 மருந்துகளில் அமையாத ஒன்றை கேட்டிருக்காங்க. ஸோ நற்செல்வம். பதில் நற்செல்வம். பொறுத்துக. குறிப்பு பெயரெச்சம் அழகிய கவிதை. திருநிலை பெயரெச்சம் பாடும் புலவர். குறிப்பு வினையெச்சம் விரைவாக வந்தான். திருநிலை வினையெச்சம் உண்டு வந்தேன். ஸோ ஆன்சர் டி 4 3 2 1. தவறானதை தேர்ந்தெடு. நன்மை கூட்டல் எல்லாம் நலமெல்லாம். ஸோ இது தவறானது. அப்போது நன்மை கூட்டல் இல்லாமல் பிரித்து எழுதணும் அப்படின்னா என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நன்மை கூட்டல் இல்லாமல் நம்ம சேர்த்து எழுதுனா என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
மூளையின் செல்களில் எண்ணிக்கை. ஸோ மூளையோட செல்களோட எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா ட்ரில்லியன். பதில் ட்ரில்லியன். சராசரியாக மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை வருடம் உறங்குறான் அப்படின்னா 20 வருடம் தூங்குறான். ஸோ சராசரியாக பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து அவனோட வாழ்நாளில் 20 வருடம் வந்து தூக்கத்திலேயே கழிச்சிடறான். நடைமுறையில் உள்ள மருத்துவ முறையின் தேர்ந்தெடு. இது அனைத்தும் தான். ஸோ யுனானி, அலோபதி, ஆயுர்வேதம், ஸோ எல்லாமே தான் இப்போ ப்ராக்டிஸில் இருக்குது. உடலை பலப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை யோகம். ஸோ உடலை வந்து பலப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை பார்த்தீங்கன்னா யோகான்னு சொல்லுவோம். ஸோ யோகம். பட்டய கணக்கர் என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல்லை தேர்ந்தெடு. ஆடிட்டர். பதில் ஆடிட்டர். மனதில் உள்ள நினைவலைகளை அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயலை என்னவென்று சொல்லுவாங்க. ஸோ மனதில் இருக்கக்கூடிய நினைவலைகளை அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயலை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. பதில் கனவு. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? மூளை. உணர்ச்சி வந்து எங்கே பிறக்கும் அப்படின்னா மூளை. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸுக்கு ஸோ நம்மளோட யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும்.